அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று புனிதர் தாமஸ் அக்வினாஸின் வாழ்க்கை வரலாற்றினை பார்க்கப் போகிறோம். தாமஸ் அக்வினாஸ் சிசிலியரசின் ரொக்கா செக்கா என்னுமிடத்திலுள்ள லாசியோவில் ஆயிரத்து இருநூற்று இருபத்தைந்தாம் ஆண்டு லாண்டோல் தியோடரா என்ற தம்பதியினருக்கு கடைசி மகனாக பிறந்தார். சிறுவயதிலேயே இவர் அறிவும் ஞானமும் நிறைந்தவராய் விளங்கினார். தாமஸின் பெற்றோர் இவரை நேப்பிள்ஸ் நகரில் ஃப்ரெடெரிக் புதிதாய் ஆரம்பித்திருந்த பல்கலையில் சேர்த்துவிட்டனர். அங்கே தாமசுக்கு அரிஸ்டாட்டில், அவேர்ரோஸ் மற்றும் மைமோனிடேஸ் ஆகிய அறிஞர்களின் அறிமுகம் கிட்டியது. அவர்களனைவரும் தாமஸின் இறையியல் தத்துவ அறிவினால் ஈர்க்கப்பட்டனர். தாமஸ் தமது பத்தொன்பதாம் வயதில் புதிதாய் ஆரம்பிக்கப்பட்டிருந்த டொமினிக்கன் சபையில் இணைய முடிவெடுத்தார். தாமஸின் மனமாற்றம் இவரது குடும்பத்தினருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கவில்லை. டொமினிக்கன் துறவியர் தாமஸை ரோமுக்கும் பின்னர் அங்கிருந்து பாரிஸ் நகருக்கும் அனுப்ப ஏற்பாடுகள் செய்தனர். ஆயினும் தாமஸின் தாயார் தியோடோராவின் ஏற்பாடுகளின்படி ரோம் நோக்கி பயணத்திலிருந்த தாமஸ் ஒரு நீர்ச்சுனையில் தண்ணீர் அருந்தும் வேளையில் அவரது சகோதரர்கள் அவரை பிடித்து மாண்டே சான் ஜியோவானி காம்பனோவின் கோட்டை அரண்மனைக்கு கொண்டு சென்றனர். டொமினிக்கன் சபையில் சேரும் தாமஸின் விருப்பத்தை தவிர்க்கும் விதமாக ஏறத்தாழ ஒரு வருடம் வரை வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டார். தாமஸ் தமது வீட்டுக்காவல் காலத்தை தம் சகோதரருக்கு கல்வி கற்பிப்பதிலும் டொமினிக்கன் சபை துறவியருடன் தொடர்பு கொள்வதிலும் கழித்தார். டொமினிக்கன் சபையில் சேரும் எண்ணத்தில் உறுதியாக இருந்த தாமஸை மனமாற்றம் செய்வது இயலாது என அவரது குடும்பத்தினர் நம்பினர். ஒரு கட்டத்தில் அவரது சகோதரர்களில் இருவர் அவரை தவறான வழியில் கொண்டு செல்ல ஒரு விபச்சாரியை பணியமர்த்தும் நடவடிக்கையையும் கையிலெடுத்தனர். தாமஸ் அந்த பெண்ணை பழுக்க காய்ச்சிய இரும்பு கம்பியினால் தண்டித்து விரட்டினார். அன்று இரவு தாமஸ் உறங்கும் வேளையில் இரண்டு தேவ தூதர்கள் காட்சியளித்து அவரது பிரம்மச்சரிய மன உறுதியை இன்னும் வலுவாக்கினர். தாமஸின் மனமாற்றத்திற்கான அனைத்து முயற்சிகளும் தோற்றுப்போன நிலையில் அவரது தாயார் தியோடோரா தமது குடும்பத்தின் கௌரவம் மற்றும் கண்ணியத்தை காக்க வேண்டி தாமஸ் வீட்டுக்காவலிலிருந்து தப்பித்து போக வழிவிட்டார். எல்லோரும் அரிய துறவற சபையில் சென்று சேர்வதை விட ரகசியமாக செல்வது குடும்ப கௌரவத்திற்கு குறைந்தபட்ச சேதாரமேயாகும் என நினைத்தார். முதலில் நேப்பிள்ஸ் நகருக்கு பயணித்த தாமஸ் டொமினிக்கன் சபைகளின் பெருந்தலைவரான ஜோஹன்னேஸ் அவர்களை சந்திப்பதற்காக அங்கிருந்து ரோம் சென்றார். தனது கல்வி முடிந்த பிறகு தாமஸ் கொலோனில் ஒரு பயிற்சி பேராசிரியராக பழைய ஏற்பாட்டின் புத்தகங்களைப் பற்றி மாணவர்களுக்கு கற்பித்தார்.
இந்த நேரத்தில்தான் அவர் எக்ஸ்போசிசியோ சூப்பர் ஐசயம், போஸ்டிலா சூப்பர் ஐரேமியா, போஸ்டிலா சூப்பர் கிரெனோஸ் ஆகிய புத்தகங்கள் எழுதினார். ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்திரண்டாம் ஆண்டில் இறையியலில் முதுகலை பட்டம் பெறுவதற்காக தாமஸ் பாரிசுக்கு திரும்பினார். ஒரு பயிற்சி பேராசிரியராக அவர் பைபிளை பற்றி விரிவுரை செய்தார். தனது கல்வியின் இறுதி மூன்று ஆண்டுகளை பீட்டர் லோம்பார்டின் சென்டென்ஸ் புத்தகத்திற்கு அர்ப்பணித்தார். தாமஸ் ஸ்கிரிப்டம் சூப்பர் லிப்ரோஸ் சென்டென்ஷியாரியம் என்ற தலைப்பில் வாக்கியங்கள் பற்றிய விளக்கவுரையை இயற்றினார். ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தாறாம் ஆண்டு தாமஸ் பாரிஸில் இறையியலில் ரீஜன் மாஸ்டராக நியமிக்கப்பட்டார். பதவியேற்ற பிறகு அவரது முதல் படைப்பு கான்ட்ரா இம்பியூக்னண்டஸ் டி கல்டம் எட் ரிலிஜியம் ஆகும். ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தாறு முதல் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தொன்பது வரை அவரது பிரபலமான படைப்புகளில் ஒன்றான சுமா கான்ட்ரா ஜென்டைல்ஸ் எழுதினார். ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தொன்பதாம் ஆண்டில் தாமஸ் நேபிள்ஸுக்கு திரும்பினார். அங்கு அவர் பொது பிரசங்கியாக நியமிக்கப்பட்டார். அவர் சுமா கான்ட்ரா ஜெண்டில்கள், கேட்டெனா ஆரியா மற்றும் கான்ட்ரா எரோரேஸ் கிரேகோரம் ஆகியவற்றை முடித்தார். ஆயிரத்து இருநூற்று அறுபத்தைந்தாம் ஆண்டில் போப்பாண்டவரால் இறையியலாளராக பணியாற்ற ரோமுக்கு வரவழைக்கப்பட்டார். பின்னர் அக்னானியின் டொமினிகன் அத்தியாயத்தால் ஸ்டுடியம் கான்வென்ச்சுவேலில் கற்பிக்க உத்தரவிடப்பட்டார். இது தார்மீக மற்றும் இயற்கை இயல்புகளின் முழு அளவிலான தத்துவ பாடங்களையும் கற்பித்த முதல் பள்ளியாகும். கற்பிக்கும் போது தாமஸ் தனது பிரபலமான படைப்பான சம்மா தியாலஜியை எழுதினார். இது தொடக்கநிலை மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று அவர் நம்பினார். ஏனெனில் கத்தோலிக்க சத்தியத்தினை மருத்துவ பட்டம் வாங்கிய திறமையானவர்களுக்கு கற்பிப்பது மட்டுமல்லாமல் தொடக்க நிலையாளர்களுக்கும் அறிவுறுத்த வேண்டும் என விரும்பினார். அவர் டி விர்டுடிபஸ் மற்றும் டி ஏடனிடேட் முண்டி ஆகியவற்றை எழுதினார். டொமினிகன் தாமஸை அவர் விரும்பும் இடத்தில் அவர் விரும்பும் ஊழியர்களைக் கொண்டு ஒரு பல்கலைக்கழகத்தை நிறுவ அழைத்தனர். அவர் நேபிள்ஸில் பல்கலைக்கழகத்தை நிறுவி ரீஜன் மாஸ்டர் பதவியை பெற்றார். ஆயிரத்து இருநூற்று எழுபத்து மூன்றாம் ஆண்டில் தாமஸ் செயின்ட் நிக்கோலஸ் தேவாலயத்தில் உள்ள நேபிள்ஸின் டொமினிகன் மடத்தில் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவின் உருவப்படத்தின் முன் அழுதுகொண்டு பிரார்த்தனையில் இருக்கும் போது கிறிஸ்து தோன்றி, தாமஸ், நீ என்னை பற்றி எழுதியிருக்கிறாய், உன் உழைப்புக்கு என்ன வெகுமதி வேண்டும் என்று கேட்டார். தாமஸ் மறுமொழியாக, உம்மை தவிர வேறில்லை, நீரே போதும் என்று பதிலளித்தார். இந்த பரிமாற்றத்தை தொடர்ந்து தாமஸ் அதை பற்றி ஒருபோதும் எழுதவோ பேசவோ இல்லை. அவர் தனது வழக்கத்தை கைவிட்டார். ஆயிரத்து இருநூற்று எழுபத்து நான்கு மே மாதம் தாமஸ் இரண்டாவது லியோனின் கவுன்சிலுக்கு அழைக்கப்பட்டார்.
கூட்டத்திற்குச் செல்லும் வழியில் மரத்தின் கிளை தலையில் விழுந்து காயமடைந்தார். சிகிச்சைக்காக அவர் மாண்டே காசினோவிற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். துரதிர்ஷ்டவசமாக அவர் மீண்டும் நோய்வாய்ப்பட்டு சிஸ்டெர்ச்சியன் ஃபோசனோவா மடத்தில் தங்கினார். அங்கு துறவிகள் அவரை பல நாட்கள் பராமரித்தனர். தனது இறுதி நன்மையை பெற்றுக்கொண்டு, நான் உம்மை பெறுகிறேன், என் ஆன்மாவின் மீட்பு நீரே, உம்முடைய அன்பிற்காக நான் விழித்திருந்தேன், உழைத்தேன், பிரசங்கித்தேன், கற்பித்தேன் என்று பிரார்த்தனை செய்தார். தாமஸ் march ஏழு ஆயிரத்து இருநூற்று எழுபத்து நான்கு அன்று இறந்தார். தாமஸின் உடல் துலூசில் உள்ள ஜேக்கபின்ஸ் தேவாலயத்தில் வைக்கப்பட்டது. இருபத்து மூன்றாம் போப் ஜானால் தாமஸ் புனிதர் பட்டம் பெற்றார்.